நாம் வீட்டிலே செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் தீனின் அடிப்படையிலே இருக்க வேண்டும். நம்மளுடைய மடியில் வளர்கின்ற அந்த குழந்தையை சரியான முறையிலே வளர்க்கின்ற பொறுப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பெண்ணுக்கு தான் கொடுத்திருக்கின்றான். ஒரு பெண் தீனை சரியான முறையில் புரிந்திருந்தால் அந்த திருமணத்தின் மூலம் கிடைக்கின்ற குடும்பத்தில் அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அவள் தன்னுடைய கணவனிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வாள். வீட்டில் இருக்கின்ற வயதானவர்களிடம் அவள் நல்ல முறையில் நடந்து கொள்வாள். தாய் தந்தையரை நல்ல முறையில் அவள் பராமரிப்பாள். தன் கணவனின் மூலமாக நமக்கு கிடைத்த இரத்த பந்த உறவுகளை எல்லாம், கணவனின் இரத்த பந்த உறவுகளாகட்டும் நம்மளுடைய இரத்த பந்த உறவுகளாகட்டும், எல்லோரையும் அனுசரித்து அந்த குடும்பத்தில் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண்ணிடம் தீனை பற்றிய ஒரு சரியான அறிவு இருக்க வேண்டும். அந்த தீனை பற்றிய சரியான அறிவு இல்லை என்றால் எல்லாமே பால்பட்டு விட்டு போயிடும் சகோதரிகளே. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு பெண்ணினுடைய மடியிலிருந்து ஒரு சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கின்றது. நாம் குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் நமக்கு தாய் என்ற அந்த அந்தஸ்து நமக்கு கிடைத்து விடுகின்றது என்று நினைத்து விடுகின்றோம். குழந்தையை பெற்றெடுப்பதினால் தாய் என்ற அந்தஸ்து கிடைத்து விடாது. அந்த குழந்தையை வளர்த்து நல்ல கல்வியை கொடுத்து நல்ல ஒழுக்கத்தை கொடுத்து அவளை நல்ல முறையில், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்களை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி நல்ல முறையில் திருமணம் செய்து கொடுத்து ஒரு குடும்பத்தை உருவாக்கி விடும் பொழுதுதான் அவள் உண்மையான தாயாகி விடுகின்றாள். அவள் தீனுடைய அடிப்படையில் வளர்த்தி எடுத்த அந்த குழந்தை இன்னொரு சமுதாயத்தை, இன்னொரு தலைமுறையை உருவாக்கக்கூடிய அந்த பொறுப்பினை ஒவ்வொரு பெண்ணும் ஆரம்பித்து விட்டாள். இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சிறந்த சமுதாயத்தை பெண்கள் உருவாக்கி விடலாம். இஸ்லாமிய தலைமுறையை புதிய அச்சில் புதிய தலைமுறையை இஸ்லாமிய அச்சில் வார்த்தெடுக்கின்ற பொறுப்பும் கடமையும் ஒரு தாய்க்கு இருக்கின்றது சகோதரிகின்றன. கருத்தரித்த நாளிலிருந்து அந்த குழந்தையை பற்றிய அக்கறை அந்த பெண்ணுக்கு ஏற்பட வேண்டும். ஒவ்வொரு குழந்தையும் பெற்று 6 மாதம் 9 மாதம் ஆகும் பொழுது அந்த தாயினுடைய அசைவுகளை எல்லாமே அந்த குழந்தை கவனித்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்று நாம் எல்லாம் சின்ன குழந்தைகள் ஏதாவது சொல்லும் போது ஒரு குழந்தைகிட்ட சொல்றோம், எங்க டாட்டா சொல்லு அப்படின்னு சொல்றோம். குழந்தை புரிந்து விடுகின்றது அல்லவா? எப்படி அதற்கு நம்மளுடைய மொழி தெரிந்து விடுகின்றது?
அதை எப்படியெல்லாம் நாம் செய் என்று சொல்லிக் கொடுக்கின்றோமோ அதையெல்லாம் அந்த குழந்தை புரிந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் குழந்தைகளுக்கு ஒன்றுமே தெரியாது, சின்ன குழந்தை தானே, சின்ன குழந்தை தானே என்று இன்னைக்கு பல தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைகளை பற்றி, வரும் தலைமுறையை பற்றி அக்கறை கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சகோதரிகளே, காலத்தின் மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய தலைமுறையை வார்த்தெடுப்பதற்காக அல்லாஹ்வினால் ஒப்படைக்கப்பட்டதுதான் தாயின் மடி என்பது. இன்னைக்கு கலாச்சாரங்கள், நாகரீகங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. மேற்கத்திய நாகரீக முறையிலே நம்முடைய வரும் தலைமுறையை நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த காலங்களுக்கெல்லாம் தகுந்த மாதிரி இருக்க வேண்டும் என்பது பொதுவாக எல்லோருடைய சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி அல்ல, எப்படிப்பட்ட காலங்கள் மாறினாலும் அல்லாஹுடைய குரானும் ஹதீஸின் அடிப்படையில் தான் என்னுடைய குடும்பம் நிலைநாட்டப்பட வேண்டும், அல்லாஹுடைய தீனின் அடிப்படையில் தான் என்னுடைய குடும்பம் இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு பெண்ணும் உயர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குழந்தைகளை நற்சிந்தனையுள்ளவராகவும் நிறைவான கல்வி பெற்றவர்களாகவும் உருவாக்க வேண்டும். மார்க்க ஞானத்தை போதித்து அதன்படி செயல்படக்கூடிய ஆர்வத்தை அந்த குழந்தைகளுக்கு நாம் ஊட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல சிறந்த தலைமுறையை உருவாக்குவதற்கு, சிறந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இங்கு கூடியிருக்கின்ற ஒவ்வொரு பெண்ணும் முன்வரவில்லை என்றால் நிச்சயமாக மிக பெரிய நஷ்டத்திற்குள்ளாகி விடுவோம் சகோதரிகளே. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய மகன் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை போர்க்களத்துக்கு அனுப்புகின்றார்கள். பாருங்கள், ஒரு தாய் தன்னுடைய மகனை எப்படி வீரமிக்கவனாக, அந்த தாயின் எப்படி உறுதிமிக்க அந்த வார்த்தைகளை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் சகோதரிகளே. தன்னுடைய மகனை போர்க்களத்துக்கு அனுப்புகின்றார்கள். அப்ப அந்த மகன் சொல்கின்றான் தன்னுடைய தாயிடத்தில், அந்த தாய் எப்படி இருக்கின்றாள், மிகவும் வயதாகி 100 வயதை எட்டக்கூடிய அந்த தாய், ரொம்ப நலிவடைந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த தாயிடம் தன் மகன் வந்து சொல்கின்றான், சாம் தேசத்து மக்கள் என்னை கொன்று என்னுடைய உடலை கோரப்படுத்தி விடுவார்களோ என்ற பயம் எனக்கு ஏற்பட்டுள்ளது என்று அந்த தாயிடம் சொல்கின்றான் மகன். அப்பொழுது அந்த வீரமிக்க தாய் எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்கின்றான் பாருங்கள். ஆட்டை அறுத்த பிறகு அதை தோலுரித்தால் அதற்கு வலிய ஏற்பட்டு விடுகின்றதா? பாருங்கள் வார்த்தைகள். ஒரு ஆட்டை அறுத்த பிறகு அதை தோலை உரித்தால் என்ன, வெட்டி துண்டாக்கி போட்டால் என்ன, அதற்கு வலி ஏற்பட்டு விடுவதில்லையே என்று தன்னுடைய மகனுக்கு அவர்கள் தைரியம் சொல்லிக் கொண்டு அனுப்பிவிடுகின்றார்கள்.
போர்க்களத்திலே தன்னுடைய மகன் இறந்த காட்சியை காண்கின்றார்கள். தன்னுடைய மகன் போர்க்களத்திலே கொல்லப்பட்டு ஒரு கழுமரத்திலே ஏற்றப்பட்டிருக்கின்றது. அந்த வயதான அந்த தாய் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த மகனுடைய உடலை பார்த்து என்ன சொல்கின்றார்கள் என்றால், என்னுடைய மகன் இன்னும் குதிரையை விட்டு இறங்கவில்லையா என்று. எப்படிப்பட்ட வீரமிக்க அந்த தாய் எப்படிப்பட்ட மகனை வளர்த்து எடுத்திருக்கின்றார்கள் என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அதே போல கன்சார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய 4 ஆண் மக்களை அவர்கள் போருக்கு அனுப்புகின்றார்கள். அந்த காதிசியா போரிலே தன்னுடைய 4 ஆண் மக்களும் இறந்த செய்தியை கேள்விப்படுகின்றார்கள். அந்த இறந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் அவர்களுடைய வாயிலிருந்து வந்த செய்தி வார்த்தை என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். தன்னுடைய 4 மக்களும் அந்த போர்க்களத்திலே இறந்த செய்தியை கேட்டு அவர்கள் இறைவனை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய புதல்வர்களுக்கு அல்லாஹ் ஷஹீத் என்னும் உயர்ந்த பதவியை வழங்கிய இறைவனுக்கு நன்றி உத்தாவதாக. அல்லாஹுடைய அருளின் நிழலில் என்னுடைய பிள்ளைகளை நான் சந்திப்பேன் எனும் நம்பிக்கை அவனுடைய கருணையால் எனக்கு உள்ளது என்று அவர்கள் இறைவனை புகழ்ந்து அவர்களுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அதே போல இன்னொரு நிகழ்ச்சி, கன்சார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் மகன்கள் இறந்த செய்தியை கேட்ட பொழுது அவர்கள் உள்ளே சென்று பர்தா அணிந்து கொண்டு வெளியே வருகின்றார்களாம். அப்பொழுது வந்த நபர் சொல்கிறார்களாம், இவ்வளவு பெரிய துக்கமான செய்தியை கொண்டு நீங்கள் இவ்வளவு சாதாரணமாக இருக்கின்றீர்களே என்று. அப்பொழுது அவர்கள் சொல்கின்றார்கள், என்னுடைய மகன்கள் தான் போர்க்களத்திலே இறந்து விட்டிருக்கின்றார்கள், என்னுடைய மானம் இழக்கவில்லை நான். இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பெண்களும் சிந்திக்க வேண்டும். நம்மெல்லாம் ஒரு சின்ன செய்தி கேட்பதற்குள்ளாக, சின்ன விஷயம் கேட்பதற்குள்ளாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தினையும் எல்லாரையும் மறந்து நாம் நம்முடைய நாணத்தையும் மானத்தையும் மறந்து விட்டு இருக்கின்றோம் சகோதரிகளே. எப்படிப்பட்ட துக்கமான சூழ்நிலைகளும் நாம் அல்லாஹுடைய தீனின் அடிப்படையிலே அல்லாஹுக்கு முழுவதுமாக கீழ்ப்படிந்த நிலையிலே இருக்குவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும் சகோதரிகளே. அதே போல இப்படிப்பட்ட வரலாறுகள் எல்லாம் நாம் முன்னே இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நம்மை பற்றி நாம் ஒரு நிமிடம் சிந்திக்க வேண்டும். நாம், நம்முடைய குடும்பம், நம்முடைய குழந்தைகள் எப்படி இருக்கின்றார்கள்? வரலாறுகள் கேட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டு போய் உணர்வு மிக்க பேச்சுகள் மட்டும் நம்மளை ஒன்றும் செய்துவிடாது சகோதரிகளே. நாம் ஒவ்வொருவரும் நம்மை பற்றி சிந்திக்க வேண்டும். நான் எப்படி இருக்கின்றேன், என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கின்றது, என்னுடைய குழந்தைகளை நான் எப்படி வளர்த்தி கொண்டிருக்கின்றேன்? இப்படிப்பட்ட சிந்தனைகள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் வராதவரை நாம் நிச்சயமாக இந்த சமுதாயத்தை மாற்றி அமைக்க முடியாது. நாம் சிந்திக்க வேண்டும். இஸ்லாமிய முறைப்படி வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கின்றோமா?
இல்லை நாம் ஏதாவது ஒரு இயக்கத்தில் இணைந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? இல்ல அப்படி ஒரு இயக்கத்தில் இணைந்து செயல்படும் போதுதான் நம்மளுக்கு அந்த இஸ்லாமிய சட்ட திட்டங்கள், அந்த தீனை பற்றிய சரியான அறிவு நமக்கு கிடைக்கும். சகோதரிகளே, இன்று பெண்களை எடுத்துக்கொண்டால் என்ன, காலையில எந்திரிச்சு என்ன பண்றோம்? ஒரு சில விஷயங்கள் தான் இன்று அதிகமான பெண்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காலையில எந்திரிக்கிறோம், டிஃபன் ரெடி பண்றோம், குழந்தைங்களை அனுப்புறோம், கொஞ்சம் உட்கார்ந்து டிவி பாக்குறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம்.